வணக்கம் மக்களே. மேலே போய் சுற்றி பார்க்குறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 25 ரூபா, 25 ரூபா. எனக்கு ஒரு பீஸு, கேமராமேன் அண்ட் டேரக்டர் அவருக்கு ஒன்று. வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் கோட்டையில் இருக்கோம். அடுத்தடுத்து வாங்க போய் பார்ப்போம். மக்களே, இந்த கோட்டை யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா ராமநாதபுரம் மன்னர் விஜய ரகுநாத சேதுபதி அவரால் உருவாக்கப்பட்டது. எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா 1687இல் உருவாக்கப்பட்டது. வாங்க அடுத்தடுத்த தகவலை பார்ப்போம். மக்களே, இதான் பீரங்கி. அதாவது தன்னோட கோட்டையும் தன்னோட மக்களையும் பாதுகாத்துக்கிறதுக்காக எதிரி நாட்டுக்காரங்க வந்து தன்னோட கோட்டையை யாருக்கும் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை வந்து பயன்படுத்தி வச்சிருக்காங்க இந்த பீரங்கி. இந்த பீரங்கி வந்து மக்கள் வந்து ரொம்ப பயன்பாட்டுக்கு ரொம்ப பாதுகாப்பாக பத்திரமா வச்சிருக்காங்க. பாருங்க. மக்களே, என்ன ஒரு அழகா என்ன ஒரு ஆனந்தமா அப்போ உள்ள மன்னர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது இது மேலே நின்று பார்த்தாலே வந்து பெரிய ஒரு பெரிய ஊட்டி கொடைக்கானல்ல நின்று வியூ பாயிண்ட் பார்த்தா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா வாழ்ந்திருக்காங்க முன்னோர்கள்லாம், அவ்வளோ ஒரு அருமையா வாழ்ந்திருக்காங்க. இங்க வந்துட்டு மலையை குடஞ்சி இங்க ஒரு குடவரை சிவன் கோயில் இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய். மக்களே, அந்த குடவரை சிவன் கோயில் இதுதான். இதனா எத்தனையோ தலைமுறை பார்த்துட்டு இருக்காங்க. தங்கமே, என்னப்பா? மக்களே, இங்கே திருமயம் கோட்டைக்கு வந்தோம். இங்கே வந்துட்டு நிறையா குரங்குகள்லாம் நிறையா இருக்குது. பாவம், அதுக்கு உணவு இல்லாமல் இருக்குது. இங்கே வர்றவங்க பிஸ்கட்டு இது மாதிரி வாங்கிட்டு வரலாம். நாங்கள் இப்போ போய் கடைக்கு போயிட்டு பிஸ்கட் வாங்கியாந்து இதுக்கெல்லாம் கொடுக்க போகிறோம். ரொம்ப பசியின் கோர தண்டவத்தில் எல்லாம் இருக்காங்க. அதனால் இங்கே வர்றவங்க எல்லாரும் பிஸ்கட்டு ஏதாவது வாழைப்பழம் இது மாதிரி வாங்கியாந்து கொடுங்க. ஹாய், தூக்கம் வருதா?